சார், மற்றொரு கேள்வி கூட வருது. இவங்க வந்து ஆளுநரா இருந்திருக்காங்க, முன்னாள் பாஜக தலைவரா இருந்திருக்காங்க, துணை ஆளுநரா இருந்திருக்காங்க. இவ்வளவு பதவிகள் இருந்த பிறகும் தென் சென்னை தொகுதிக்காக, அதுவா குறிப்பா தென் சென்னை சொல்ல போனா நிறைய வால்யூம் பேஸ்டு தொகுதின்னு சொல்லலாம். பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க, வெளியூர்ல இருந்து வந்து இங்க குடியேறியவங்க அதிகமா இருக்காங்க, ஒரு சமூகத்தினை சார்ந்தவர்கள் ஒரு இடத்துல குறிப்பிட்ட அதிகமா இருக்காங்க.
Correct correct.
சோ இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் இருக்கிற தென் சென்னை தொகுதிக்கான வேட்பாளராக டாக்டர் தமிழிசை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது பற்றி உங்களுடைய பார்வை சார்?
அகைன் ரொம்ப பெர்டினன்ட் கொஸ்டின். நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, ஏன் இந்த மாதிரி ஆளுநரை விட்டு இங்க வர்றாங்க, அரசனை விட்டுட்டு புருஷன்கிட்ட வர போல நினைப்பாங்க. அதாவது புருஷனை விட்டு அரசுகிட்ட போற மாதிரி சில பேர் நினைப்பாங்க. ஆனா இது நான் வந்து கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணணும். நம்பர் 1, நான் வந்து ஒரு 2 நாளிதழ்கள்ல படிச்சேன். நம்ம தான் இந்த மஞ்சள் கலர் போட்ட பல நாளிதழ்கள் இருக்கேன். ஆளுநரை வந்து எப்படி விட்டு வர்றது சாத்தியமா? அதுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் டீப் டைவ் பண்ணி கொஞ்சம் ஆழமா கொஞ்சம் ஆராய்ச்சி செய்யும் பொழுது பாரத நாட்டுல பல சான்றுகள் இருக்கு, பல உதாரணங்கள். ஆளுநர்கள் அதை விட்டுட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினராகி அப்புறம் அங்க வந்து அந்த மாநிலத்துக்கு வந்து ஒரு அமைச்சராயிருக்கு. ஆளுநர் அதை விட்டுட்டு பாராளுமன்றத்தில் நின்றது. 2-3 பேர்கள் உடனே வரும். சதீஷ்குமார் ஷிண்டேங்கிற ஒரு மகாராஷ்டிரால இதே மாதிரிதான் மிசோராம்ல வந்து ஒரு ஆளுநர் அதை விட்டுட்டு இங்க வந்து நின்று இங்க வந்து எம்எல்ஏ ஆகி அப்புறம் இங்க அமைச்சரானார். அதே போல கௌஷல் என்கிறவரும் அது மாதிரி பண்ணியிருக்காரு. ஏன் சமீப காலத்துல கேரளால இருந்து வந்த கும்மத்தவன் ராஜசேகரன் ஒருத்தர், அவரும் ஆளுநர் இருந்தார். அவரும் இந்த நார்த் ஈஸ்ட், நாகாலாந்து, மிசோராம், இந்த கும்மத்தனன் ராஜசேகரன்கிறவரு இந்த வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் இந்த ஏழு சகோதரிகள் செவன் சிஸ்டர்ஸ்ங்கிற அந்த மிசோராம் அங்க இருந்து ஒரு ஆளுநர் அதை விட்டுட்டு இதே பாராளுமன்றத்துக்கு அவர் கேரளாக்கு வந்து போன முறை 2019 சசி தரூரை எதிர்த்தவர் நின்றுட்டு இருக்காரு. சோ முதல் சான்று உதாரணம், ஆளுநர் உடைய அந்த பதவியை விட்டுட்டு எந்த ஒரு பாரத நாட்டு குடிமகனும் பாராளுமன்றத்துக்கோ சட்டசபைக்கோ நிற்கலாம். அதற்கு வந்து அது சாத்தியம். அரசியல் சாசனம் படி பாத்தீங்கன்னா, விதிமுறைகளை பத்தி பாத்தீங்கன்னா, ஆளுநருடைய கடமைகள், ஆளுநருடைய உரிமைகள் இருக்கு. பாத்தீங்கன்னா அந்த உரிமைகள்ல அது ரொம்ப தெளிவா இருக்கு. ஸோ அரசியல் சாசனத்திலையும் நான் செக் பண்ணேன், அண்ட் அரசியல் வரலாறும் செக் பண்ணேன். அது ஒரு பக்கம். ரெண்டாவது நீங்க கேட்டீங்க ஏன் அதை விட்டுட்டு இங்க நிக்கிறாங்க சார். அவங்களுடைய வீடு பாத்தீங்கன்னா விருகம்பாக்கத்துல தான் இருக்கு. அவங்க ஒரு முறை இங்க கூட விருகம்பாக்கத்துக்கு கூட நின்றுட்டு இருக்காங்க. ஆனா அது வந்து சட்டமன்றத்துல நிற்கும். அப்கோர்ஸ் அந்த அளவுக்கு அவங்க பெரிய அளவுக்கு அவங்க வாக்குகள் வந்து பதிவு செய்யல, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அப்ப இருந்த டாக்டர் தமிழிசை வேற, இப்ப உலகம் அறிந்த ஒரு ஆளுநராக இருந்த டாக்டர் தமிழிசை வேற. எப்படி விவேகானந்தர் வந்து முதல் முறை கொழும்புக்கு போகும்போது யாரும் இல்லாம ஒரு ரெண்டு பேரை சுத்திட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் பார்லிமெண்ட் ஆஃப் ரிலிஜன்ஸ்க்கு போறாரு. திருப்பி வரும்போது கொழும்பே அப்படியே பத்தி எரிஞ்சு அவரை வரவேற்று அதே இடம் 4 வருடங்கள் 1893ல போறாரு. போற வழியில வரும்போது 1897ல வரும்போது உலகமே ஒரு வரவேற்பு. அதே போல உடனே நம்ம ஆட்கள் சொல்லக்கூடாது, நம்ம விவேகானந்தரும் இவங்களும் ஒண்ணு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், உதாரணத்துக்கு. இப்ப வந்து அவங்க தெலுங்கானாவுக்கு அவங்க ஆளுநர் பிளஸ் லெப்டினன்ட் கவர்னர், எல்ஜி யூனியன் டெரிட்டரியில வந்து ஒரு லெப்டினன்ட் கவர்னர், வெறும் ஒரு கவர்னர் சைன் போட்டாங்க, அவங்க சாப்பு வச்சாங்க, கிளம்புனாங்க, டெய்லி வாக் எடுத்தாங்க, அதெல்லாம் இல்ல. லெப்டினன்ட் கவர்னருங்கிறது முதலமைச்சருக்கு மேல இருக்கிற ஒரு இடம். முதலமைச்சர் சைன் பண்ணிட்டு ஒரு விஷயம் அமலாகிறதுக்கு முன்னால லெப்டினன்ட் கவர்னர் சைன் பண்ணணும். லெப்டினன்ட் கவர்னர் சைன் பண்ணலன்னா முதலமைச்சரால இந்த யூனியன் டெரிட்டரிஸ்ல ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த இடத்துல இருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டெசிஷன்ஸ், அதாவது ஆளுமை மேலாண்மை பொருந்திய முடிவுகள் day in and day out தினந்தோறும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க கடந்த பல வருடங்களா. அந்த ஒரு அனுபவ ரீதியில பிளஸ் அங்க இருந்து ஒரு மேற்பார்வையோட அவங்க பார்த்துட்டு இருக்காங்க என்ன நடக்குது. அதை வச்சு அவங்க வீடு விருகம்பாக்கத்துல இருந்து இங்கேயும் நின்னாங்க. அவங்க மனசுக்குள்ள சரி இங்க நான் வந்து ஒரு சட்டமன்றம் தோத்தேன்னா வா இந்த வாட்டி நான் பாராளுமன்றத்தை ஜெயிச்சு காட்டுறேங்கிற ஒரு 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 நெஞ்செழுத்தம், ஒரு நெஞ்சில ஒரு உரம் இருக்குது அவங்களும் நம்ம ரொம்ப பாராட்டு. இப்ப நானும் வந்து தென் சென்னையில வந்து என் பேர் திருப்பி திருப்பி பல நாளிதழ்கள்ல வந்து டாக்டர் ராஜ்குமார் தென் சென்னைக்கு கிடைக்க போகுது, அப்பப்போ டெல்லியில இருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி அவங்க பேர் இங்க அடிப்படுன்னு சொல்லிட்டு நானும் லேசா கொஞ்சம் பயத்துடனும் கொஞ்சம் வீரத்துடனும் சரி இறங்கி போடலாம்னு நினைச்சிட்டு. ஆனா ஒரு ஆளுநருங்கிறது எங்க பாஜக ஒரு கட்சியில வந்து அவங்க வந்து ஒரு ஹெவி வெயிட் ஆளுநரா இருந்திருக்கு, மாநில தலைவரா இருந்திருக்கு, எப்ப முருகன்ஜிக்கு முன்னாலே இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும், எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா பெக்கிங் ஆர்டர்னு அந்த ஆர்டர் ரீதியில பாத்தீங்கன்னா she senior, அவங்களுக்கு தான் கிடைக்கணும். இதை தவிர எனக்கு வந்து இந்த எலக்டோரல் சாய்ஸ் தேர்ந்தெடுக்க எடுக்கிற அந்த குழுக்களுக்கு மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை. நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சிருப்பாங்க. அதுக்கு மக்கள் கிட்ட இன்னொரு ஒரு ரகசியத்தை சொல்றேன். இந்தியாவிலேயே பாரத நாட்டிலேயே ரொம்ப அதிகமாக 2014ல இருந்து 19க்கும் 19ல இருந்து 2024க்கும் வளர்ந்த தொகுதி, ஜனத்தொகையில வளர்ந்த தொகுதினா அது ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி தான். அதற்கு பேரு வந்து சோழிங்கநல்லூர். இப்ப டாக்டர் தமிழிசை வந்து இந்த தொகுதியில நிற்கிறாங்கல்ல தென் சென்னை, அதுல வந்து ரொம்ப அடர்ந்த ஜனத்தொகை உள்ளது மயிலாப்பூர்ல. இது வேணா 19 லட்சம் வாக்காளர்கள்ல 7.5 லட்சம் வந்து ஒரே ஒரு தொகுதி சோழிங்கநல்லூர். அந்த தொகுதியில பாத்தீங்கன்னா 2 பகுதிகள் தாங்க. ஒண்ணு இந்த கண்ணகி நகர் போன்ற இடத்துல இங்க இருந்து பட்டியலின மக்களை நம்ம இந்த ஸ்லம்ஸ் சேரிகள்ல இருந்து திருப்பி அங்க வந்து அங்க குடியேற வச்சாங்க. அது ஒரு குரூப். இன்னொரு குரூப் இந்த ஐடிக்காக வந்த உத்தரப்பிரதேஷ், பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் அண்ட் இந்த வடகிழக்கு மாநிலங்கள், இந்த மணிப்பூர், மிசோரம், நாகாலாந்து, இந்த குரூப் நிறைய இருக்கிற இடம் சென்னையிலேயே சோழிங்கநல்லூர். ஸோ நான் நினைக்கிறேன் அவங்க கணிப்புல வந்து இந்த வந்தேரிகள் சொல்றோம்ல, அது மாதிரி இப்ப நம்ம மக்கள் தான் வந்தேரின்னு கூட சொல்ல முடியாது, நம்ம ஆட்கள் மற்ற மாநிலங்கள் இருக்கிற நம்ம பாரத நாட்டு குடிமகன்கள் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா முக்காவாசி இப்ப யூபியில சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் இருக்கிற ஆள் வந்து கட்டாயமா திராவிட சான்றிற்கு போட மாட்டான். அவன் வந்து ஒரு தேசிய சான்றுக்கு தான். ஏன்னா அப்பப்ப 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி நீ வந்து சோன் பப்ளிக்காரன், நீ வந்து மார்வாடி, ஹிந்தி பேசுறக்காரன், வெளில போடா. ஏன்னா யார் இப்ப வாக்கு கேட்கறாங்களோ, யார் இப்ப வாக்குக்கு போய் தண்ணீர் பந்தல் போடுறாங்களோ, இவங்க தானே டிஷர்ட்டை போட்டு எனக்கு ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட சொன்னாங்க. அவங்களும் அவ்வளவு சீக்கிரமா 3-4 மாதங்களுக்குள்ளார மறந்துட மாட்டாங்க. இந்த காலத்து மக்கள் வந்து கொஞ்சம் தேர்ந்துட்டாங்க. இதெல்லாம் என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய ஹோப், இப்படி நடக்குமே ஒரு நம்பிக்கை, என்னுடைய பிரார்த்தனை. மக்களுக்கு எது உண்மை எது பொய் எனக்கு தெரியணும். எது வந்து திராவிட மாயை, எது திராவிட சான்று நம்ம எல்லாருக்கும் தெரியணும். எது சான்று எது மாயைன்னு ஒருத்தருக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அப்ப வந்து, ஏன்னா அங்க ரொம்ப திராவிடம் இருக்கிற இடம் தென் சென்னை. ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், தமிழச்சி இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கிறவங்க, பிளஸ் ஒரு குடும்ப வாரிசு அரசியலிருந்து வந்தவங்க. இன்னொரு பக்கம் ஜெயவர்தன், அதிமுக, ஜெயக்குமார் அண்ணனுடைய பையன். இவங்க எல்லாரும் எனக்கு ரொம்ப பர்சனலா தெரியும். நான் திருப்பி திருப்பி எல்லா நேர்காணலும் நான் ஜெயக்குமாரோடைய பையனையோ அல்லது தமிழிசை தங்கப்பாண்டியனோ நான் பேசுறதுக்காகவே அசிங்கமா ஒருமைப்படுத்தி கழுவி போட்டு இவங்க பண்றாங்களே, அசிங்க அசிங்கமா இந்த கூட்டணி பண்றாங்க. நான் அதுக்கு ஒரு உதாரணம் கொடுத்தேன். எலெக்ஷன் வருது, இந்த விஜயதாரணி வந்து பாவம், விஜயதாரணி அக்கா வந்து ஆமா அவங்களுக்கு வந்து ஒரு கருத்து மாற்றம் இருந்துச்சு, காங்கிரஸ் வளர முடியாதுன்னு 3வது முறை அவங்க எம்எல்ஏ இருந்தா அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணி அவங்க நான் ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் பண்றேன்னு ஒரு எம்பிக்கு ஒரு முயற்சி பண்ணி அவங்க பாஜகவை அணுகுனாங்க. எல்லா இடத்துலயும் போஸ்டர்ஸும் மெயிலும் அடிச்சு அவங்கள வந்து கொச்சப்படுத்தி, அவங்க பெண்மையை கொச்சப்படுத்தி, அவங்க வந்து அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாங்க, இவங்க அவங்க அவங்க வந்து ஆளுமை வச்சுட்டு போட்டாங்க, காசுக்காக வரவங்க, இது மாதிரி அசிங்கத்தனமா எழுதுற எந்த ஒரு கூட்டணிக்கும் நிறைய பேர் கேட்டாங்க, உங்களுக்கு தான் திமுக அதிமுக. எனக்கு தமிழிசை தங்கப்பாண்டியன் அவங்க கணவன் நெருங்கிய நண்பர், அந்த நட்பு மாறாது. ஜெயக்குமார் அண்ணன், ஜெயக்குமாருடைய பையன் என் மகனுடைய கிளாஸ், ரொம்ப நல்ல பாப்பா, எனக்கு நல்லா தெரியும், எப்ப பார்த்தாலும் பேசுவோம். ஆனா நான் வந்து களத்துல இறங்குனேன்னா இறங்கி தென் சென்னையில டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்காக தான் நான் ஒர்க் பண்ணுவேன். ஏன்னா எனது சித்தாந்தம் அதை பத்தி. ஆனா என்னைக்கும் இவங்களை டாக்டர் ஜெயவர்தனையோ அல்லது தமிழிச்சியோ பர்சனல் அட்டாக், அந்த பர்சனல் அட்டாக் அசிங்கப்படுத்துறது. ஒரு அண்ணாமலைஜியோடைய ஒரு பேச்சு கேட்டீங்கன்னா அந்த சொன்னாங்க, அந்த எப்படி இந்த திராவிட வெங்காயத்துல கெட்ட கெட்ட வார்த்தை, என்னையே எல்லாரும் டாக்டர் நீங்க எப்படி இருக்கீங்க, அப்படி இருக்கீங்க, நீங்க பாடுறீங்க, கிட்டார் வாசி இப்படி பண்றீங்க எல்லாம் எழுதின ஆட்கள் திடீர்னு வலைத்தளங்கள்ல சங்கி நாயே போடா வெண்ண, நீ போய் மடத்துல உட்கார்ற வெண்ண, இது மாதிரி கெட்ட கெட்ட சங்கி எடுத்தாலே டை சங்கி நாயே தான் எழுது. பரவாயில்லை, தேச நான் வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட தேசியமும் தெய்வீகமும் பாபு சிதம்பரம் பிள்ளையாவுடைய தேசியமும் தெய்வீகமும் தொடர்ந்து போறேன். So coming back to the point, இங்க இந்த முக்கோண போட்டியில இந்த உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் உள்ள 7.5 லட்சம் வாக்காளர்களுடைய அதுல பதிவு ஒரு 3-4 லட்சம் இந்த பக்கம் வந்தாலே கம்ப்ளீட்டா இந்த துருவத்துக்கு வந்து. ரெண்டாவது, சாமானிய மக்கள் அந்த அளவுக்கு முதல் முறை டாக்டர் தமிழிசைக்கு ஓட் போடல. அவங்க என்னமோ அவங்களாவே இருந்துட்டாங்க, என்னமோ கவலை இருந்துட்டாங்க. இப்ப 2 நாளுக்கு ஒரு வாட்டி அவங்க நாளிதழ்கள்லையும் வார இதழ்கள்லையும் மாத இதழ்கள்லையும் அவங்க போட்டோ பார்த்து இந்த போட்டோ ஃபெமிலியாரிட்டி என்ன கேட்டீங்கன்னா doctor Jayewardene, doctor Tamilisai Thangapandian and doctor Tamilisai 3 பேரையும் நீங்க லைன் அப் பண்ணி யாரு உங்களுக்கு இதுல தெரியும், ஜெயவர்தனோட பேர் கேட்டிருக்கலாம், டாக்டர் தமிழிசையோடைய பேர் கேட்டிருக்கலாம், படங்களை போட்டு இதுல யாரு தெரியும் கேட்டீங்கன்னா 80% டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனை தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அந்த ஃபெமிலியாரிட்டி, ஆளுமை, ஒரு நேஷனல் லெவல்ல இருந்திருக்காங்க. நான் ஒரு சிலர்கிட்ட பேசும்போது இந்த அனுதாபாலையும் இருக்கு, ஐயோ பாவம் இந்த அம்மா ஆளுநர் பதவியை விட்டுட்டு அவ்வளோ பெரிய நாக்காளியை விட்டுட்டு இங்க வந்துட்டாங்க, இங்க காலியானாங்க என்ன ஆகுங்கிற ஒரு அனுதாப அலை ஒண்ணு எப்பவுமே இருக்குங்க. அனுதாபம் வந்து தமிழனுக்கு ஒரு மென்மையான ஆய் ஓய்னு சொன்னா கூட உள்ள ஒரு மென்மையான ஒரு இதயம். எனக்கு அது தெரியும், அதை நான் அனுபவிச்சிருக்கிறேன், தினந்தோறும் அனுபவிச்சிருக்கேன். இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா she has got a good chance, ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. அவங்க தான் 100க்கு 100 எடுப்பாங்க, மத்த எடுக்க போறாங்கன்னு போய் சொல்ல மாட்டேன். எந்த ஒரு முக்கோண போட்டியில இரு துருவங்கள்னா ஈஸி, 3 துருவங்கள் முக்கோணம் இருக்கும்போது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு சின்ன சதவீதத்துல லூஸ். அப்படி இருந்தும் அவங்க ஒண்ணுமே இல்லாம ஒரு டெபாசிட் இழந்து அது மாதிரிலாம் 100க்கு 100 வர மாட்டாங்க. 3 பேரும் ஓரளவுக்கு ஒரு 20%, 18%, 20% அது மாதிரியாவது எடுப்பாங்க. ஒரு டஃப் ஃபைட் நடக்க போகுதுன்னா அது 100க்கு 100 எல்லா தொகுதிகளோட தென் சென்னையில தான் நடக்குங்கிறது எல்லாரும் பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்டிங் சுவாரஸ்யமான ஒரு போட்டியா இருக்கும் இந்த பாராளுமன்ற தென் சென்னை தேர்தல்.
சார், ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. ஒரே ஒரு இறுதி கேள்வியா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்க விரும்புறேன் சார். சமீபத்தில் இந்த தேர்தல்னால அதுல ரொம்ப ஒரு கதாநாயகனா பார்க்கக்கூடிய விஷயம்னா தேர்தல் அறிக்கை தான். அதுவும் சமீபத்தில் திமுக தங்களுடைய தேர்தல் அறிக்கையை கொடுத்தாங்க. INDIA கூட்டணி அந்த கட்சியில் அங்கம் வகிக்கும் திமுக, பிரதான கட்சியாக தன்னை முன்னிறுத்தும் திமுக நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதில் CAAவாக இருக்கட்டும், ரயில்வே துறையாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்திய குடியுரிமை பற்றி இலங்கை குடியுரிமையாக இருக்கட்டும், இது எல்லாவற்றையும் பார்க்கும்போது ஒரு அரசியல் விமர்சகரா, ஒரு பார்வையாளரா உங்களுக்கு தோன்றிய கருத்து என்ன சார்?
வெரி நைஸ் கொஸ்டின், ரொம்ப நல்ல கேள்வி. தயவு செய்து இந்த பாட்டுல கொஞ்சம் தப்பி தப்பி பிச்சு பிச்சு இதெல்லாம் போடணும், மக்களுக்கு போடணும். நிஜமா சொல்றேன், அதுல ரெண்டு சான்றுகள் இருக்கு. இந்த ரெண்டு சான்றுகள் ரொம்ப பேசப்படுகின்றன. பல இடங்கள்ல வந்து சுவரொட்டிகளை நம்ம அதை பாக்குறோம். ஒண்ணு, INDI வந்தா யூனிஃபார்ம் சிவில் கோட் இருக்காது, CAA citizenship amendment act இருக்காது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீட்டை எங்களுக்கு ஓட்டு, நீட்டுக்கு வேட்டு சொல்றாங்க. இந்த ரெண்டும் எடுத்து ஏன்னா மக்களுக்கு தெரியணும். நான் வந்து அரசியல் இறங்க முடிவெடுக்க எடுத்து ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னால தீவிரமா இறங்கிட்டேன். அப்ப நான் முதல் விஷயம் பண்ணது, நான் யார்? நான் ஒரு இந்திய குடிமகன், பாரத நாட்டு குடிமகன். ஏன் நான் வந்து டெய்லி செயல்பாடு பண்றது எது மூலமாக? கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அரசியல் சாசனம். ஸோ முதல் விஷயமா அரசியல் சாசனத்தை எடுத்து அதை டீட்டெயிலா படிச்சேன். அப்பப்ப இப்ப கூட எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஆர்டிகல் 15, ஆர்டிகல் 16, ஆர்டிகல் 246 டீட்டெயிலா படிப்பேன். இந்த அரசியல் சாசனம் படித்த அந்த அடிப்படையில அதுல வந்து குறிப்பாக ஆர்டிகல் 246ல ஷெட்யூல் 7 என்ன பண்றது, லாயர் மாதிரி புக்கு கிப்புலாம் அது மாதிரி டப்பா அடிச்சு சொல்ல வேண்டியதா இருக்குது. அப்பதான் நம்புவாங்க, இதெல்லாம் உண்மை, போய் செக் பண்ணுங்க. நான் சொல்றது கூட எல்லாரும் செக். அதுல பாத்தீங்கன்னா இந்த பட்டியல்கள் இருக்கு. நம்ம பட்டியல நண்பர்கள் சகோதரர்கள் இல்லை, இது வந்து மாநில பட்டியல், ஒருங்கிணைந்த பட்டியல், மத்திய பட்டியல். அதுல பாத்தீங்கன்னா 51 வந்து பொது பட்டியல், மாநில பட்டியல் 42, அது 100 வந்து மத்திய. இவங்க சொல்ற இந்த நீட்டும் சரி, இந்த சிஏ இதெல்லாமே they all come, இந்த ரெண்டும் குடியுரிமை அண்ட் நீட் ரெண்டுமே ஒருங்கிணைந்த. ஒருங்கிணைந்த பட்டியலுக்கு வந்து என்ன தர்மம்? ஒருங்கிணைந்த பட்டியலுக்கு கட்டாயமாக ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இயங்கணும். நம்பர் 1. நம்பர் 2, மத்திய அரசு இந்த ஒருங்கிணைந்த பட்டியல்ல செயல்முறையை தொடங்கிவிட்டால், திருப்பியும் சொல்றேன், தொடங்கிவிட்டால் அப்ப வந்து மாநில அரசு அதற்கு இணைந்துதான் போகணும். மாநில அரசு மத்திய அரசு இது வந்து இது செயல்முறை இறங்குறதுக்கு ஒரு ஆட்சேபனை இருந்தால் அந்த ஆட்சேபத்தை முதல்லயே செயல்முறை ஏதாவது ஒரு மாநிலத்துல செயல்பாடு அவங்க தொடங்குறதுக்கு முன்னாலே அந்த ஆட்சேபனையை வந்து எடுத்து தெரிவித்து அங்க கொடுக்கணுங்கிறது தான் நமது அரசு. இப்ப இந்த matter citizenship amendment act already உத்தரகண்ட்ல enter ஆகி ஒரு ஸ்டேட்ல என்டர் ஆகி பதிவாயிடுச்சு. ஒரு மாநிலத்துடைய சட்டமன்றத்துல பதிவாயிடுச்சுன்னா இந்த ஷெட்யூல் 7 ஆர்டிகல் 246 பாத்தீங்கன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க கான்ஸ்டிடியூஷனே மாத்தலாம். அது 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 கடைசியா வரும். இது இப்ப இருக்கிற அரசியல் சாசனம் படி அண்ணல் அம்பேத்கரும் பிங்களி வெங்கையா இவங்கெல்லாம் எழுதுன, பட்டாபி ராமராவ் இவங்கெல்லாம் எழுதின இந்த அரசியல் சாசனம் படி, இவங்க வழிவகுத்த அரசியல் சாசனம் படி இது வந்து இதுக்கு சாத்தியமே இல்லை, முடியாது. அதோட மோசம் நீட் இப்ப ஒழிப்பேன்னு சொல்றது அப்பட்டமான பொய். ஏனென்றால் இருக்கிறதே 25 மாநிலங்கள், 8 யூனியன் டெரிட்டரி. அந்த 25 மாநிலங்கள்ல 24 மாநிலங்கள் உங்க சட்டசபையில ஒத்துக்கிட்டாங்க. 25வது அதாவது தமிழ்நாடுல வந்து கடந்த 3 வருஷமா நீட்டு எனக்கு தெரிஞ்ச நூத்துக்கணக்கானவங்க நீட்டை பாஸ் பண்ணி எங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தே எனக்கு 2-3 பசங்க எங்க ஒர்க் பண்ற ஆட்களுடைய பிள்ளைகள் நீட்ல படிச்சு பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பாஸ் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. 25,000 எங்கிட்டு இருக்கு. ஆனா ஒத்துக்க பின்ன இப்ப நினைச்சு பாருங்க, ஒரே ஒரு மாநிலம் இதை வந்து பண்ணா கூட நீட் ரத்து பண்ண முடியாது. 24 மாநிலங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டு. இப்ப நான் உங்களுக்கு கேட்க, அப்ப இந்த 24 மாநிலங்கள் விரலை எடுத்து கட்டை விரலை எடுத்து அழகா வாயில சப்பைக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? நம்ம இது பண்ணும்பொழுது யோசிச்சு பார்க்கணும். தயவு செய்து நான் வந்து குறிப்பான ஒரு ஆள் இப்படி சொல்றாரு, எப்படி அவர் சொல்ல முடியும், இவங்க அவங்க பண்றாங்க திமுக அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஆனா மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் நான் நீட்டை எப்படியாவது நாங்க வேட்டு கொடுப்போம் அவர் சொல்றதுல வந்து சாத்தியமே இல்லை. சரி, நீங்க இன்னொருத்தர் என்ன கேட்டாங்க ஒரு நேர்காணல், எப்படியாவது ஒரு வழி இருக்கா, நீங்க தான் படிச்சிருக்கீங்க, ஒரு வழி இருக்கு. அதாவது எல்லா இடத்துலயும் இந்த பாஜகவை எதிர்த்து இருக்கிற இந்த கூட்டணி, மோடியும் பாஜகவும் எதிரிகளாக வைத்து அந்த ஒரு இலக்கை மட்டும் வச்சு இயங்கும் இந்த கூட்டணிகள் கூட்டணி எங்க போயிடுச்சுன்னு தெரியல. மம்தா அந்த பக்கம் பிச்சுக்கிட்டாச்சு, மகாராஷ்டிரா இங்க பிச்சாச்சு. இந்த மாதிரி ஒவ்வொன்று பிச்சு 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 போட்ட ஜிலேபி மாதிரி இருக்குது இந்த ஐஎன்டி. இதுல பிரதான பார்ட்டி என்ன கேட்டீங்கன்னா திமுக தான். சோ இந்த 1 in 10,000, 10,000த்துல ஒரு சான்ஸ். இப்ப இது முக்கியமான பேக்ரவுண்ட். திமுக என்ன பண்றாங்கன்னா, ஒருவேளை அந்த இது ஒரு கேம்பிள், இந்த 1 in 1000 1 in 10,000 இந்த ஐஎன்டிஏ ஒருவேளை ஜெயிச்சிட்டாங்கன்னா அதுல பிரதான இடத்துல இருக்கிற திமுக இருந்துச்சுன்னா அப்ப வந்து நம்ம தமிழ்நாடு பிரைடு வந்து நேஷனல் பிரைடு ஆகிறதுக்கு, பிரைடு இல்லை நேஷனல் பிரைடு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து ஒரு பிரதமராக கூட வாய்ப்பு. Is it impossible? It is not impossible, but it is improbable. இருக்கவே முடியாதா? திடீர்னு என் ரூம்குள்ள இங்க ஒரு பெரிய யானை வந்து நிக்க முடியுமா? Not likely, not probable. ஆனா அது இம்பாசிபிள்னு சொல்ல முடியுமா? இல்ல. ஒரு முதலமைச்சர் பிரதமரும் நினைச்சா ஒரு யானையை கொண்டு வந்து மேல ஏறி, அதே மாதிரி தாங்க. அப்படியே இவங்க வந்து அப்பர் ஹவுஸ்லயும் ராஜ்யசபாலையும் அவங்க 2/3 மெஜாரிட்டி எடுத்து, லோவர் ஹவுஸ்லயும் 2/3 மெஜாரிட்டி எடுத்து, கான்ஸ்டிடியூஷன் அரசியல் சாசனத்தையே மாத்தி அதுக்கு ஒரு பெரிய திருத்தமும் கொண்டு வந்து அரசியல் சாசனத்தையே மாத்தி பண்ணா அப்ப அந்த 2/3 2/3 வந்தா அவ்வளவு பவர்ல இருக்கிற பாஜகக்கே ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும் ரெண்டுலயும் ஒரு 2/3 2/3 மெஜாரிட்டி இல்ல ரெண்டுலயும். அப்ப இவங்களை அடிச்சுட்டு வர்ற இந்த கூட்டணியால் உண்டாகின இந்த ஐ புள்ளி என் புள்ளி டி புள்ளி ஐ வந்து 67% ரெண்டு இடங்களை எடுக்கிறது சாத்தியமானு சுபா நீங்களும் நானும் இதை கேட்கிற நேயர்களும் ஒரு நிமிஷம் யோசி. அரசியல் சாசனம் படி இப்படிதான் பண்ண முடியும். இந்த சாசனம் என்ன நீ மாத்தணும்னா இவ்வளவு பேர் கொண்ட ஆட்கள் நீ கொண்டு வந்து என்னையே மாத்தி நீ இன்னொரு சாசனம் எடுத்துக்கோ அம்பேத்கர் ஐயாவும் அவங்களும் சொன்னாங்க. அதை பண்றதுக்கு அவ்வளவு வலிமை வந்துச்சுன்னா தான் நீட்டும் இந்த சிஏவும் மாறும். இப்ப நீங்க சொல்லுங்க, கடந்த 2 வருஷமா சிஸ்டர் ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு 100 காலாவது எனக்கு வருது. சார் என் பையன் படிச்சிருக்கான், இந்த நீட் எடுத்துருவேன்னு சொல்றாங்களே, அவன் நீட் படிக்கணுமா, பேசாம அவன் 12ஆம் கிளாஸ் மட்டும் எழுதிட்டு போலான்னா நான் என்ன பதில் சொல்லணும்? ஒரு பொறுப்புள்ள ஒரு குடிமகனாக, ஒரு மருத்துவனாக, அவங்க நம்பி கேட்கிற ஒரு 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 சான்றோனன், அட்லீஸ்ட் ஒரு சிலராக ஒரு சான்றோனன் கருதப்படுபவனாக நான் என்ன சொல்லணும்? இல்லைங்க, அரசியல் சாசனம் படி சாத்தியமே இல்லை, உங்க பையனை பேசாம பொத்துக்கிட்டு நீட்டுக்கு படிக்க வைங்க நான் சொல்லணும். இப்ப கூட இத பார்த்துட்டு இருக்கிற கேட்டுட்டு இருக்கிற பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும் சொல்லுவேன், இந்த நீட்டும் சரி இந்த குடியுரிமை திட்டமும் சரி 100க்கு 100 என்னை பொறுத்த வரைக்கும் 99.999% இது சாத்தியமே. 0.000001 ஏதோ ஒரு பூகம்பம் மாதிரி ஆகி அப்படி இருந்துச்சுன்னா, அப்படி வந்து அப்பேற்பட்ட ஒரு ஐ புள்ளி என் புள்ளி வந்துச்சுன்னா அப்படின்னா மக்களுக்கு வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது தெரியாது. அப்படி இருந்தா பொறுப்புள்ள ஆட்கள் வந்து நாங்களாம் அரசியலே இருக்கணுமா இல்லையான்னு யோசிக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்துருச்சு. நாங்க நம்ம மருத்துவம் நம்ம புக்ஸ்ன்னு போயிட்டு இருக்கோமா இன்னும் யோசிக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்துருச்சு தான் நான் நினைப்பேன் சிஸ்டர்.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி. OreyNaadu, நான் நம்புற இந்த ஒரே நாடுங்கிற கான்செப்டே, அந்த கோட்பாடே பேரை வச்சிருக்கிற இந்த சேனல்ல பாக்குற அத்தனை நேயர்களுக்கும் சரி, உங்களுக்கும் சுபாக்கும் சரி, என் காலை வணக்கம். நன்றி.
Thank you sir.